Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini அவங்களுடைய அம்மா கிட்ட, அம்மா எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலம்மா, உண்மைகளை சொல்லிட்டு நம்ம சொந்த ஊருக்கே நம்ம போயிடலாமான்னு வாங்க. ரோகிணி என்னடி பேசிட்டு இருக்க, மறுபடியும் இது மாதிரி பண்ணிட்டு இருக்க? அம்மா இல்லைம்மா, எனக்கு நடக்கிற விஷயம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்கு, அதனால தான் சொல்கிறேன், இங்கேருந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கு உண்மைகளை சொல்லிட்டு போகிடலாமேம்மா, அதுதான் இப்போ வரைக்கும் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாரு, என்ன நடந்தாலே சரிடி, நாம் இங்கே தான் இருந்து ஆகணும்னு வாங்க. பிரச்சனைகள் வரட்டும், ஏன்னா ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கை போயிடுச்சு அம்மா, அந்த வாழ்க்கையே உன்னால தானே போச்சு, அப்பப்போ ஏன்டி இதை சொல்லி சொல்லி என்னை காயப்படுத்திட்டு இருக்க, நீ மட்டும் அது மாதிரி பண்ணேன்னா என் வாழ்க்கை அப்படி ஆயிருக்காது இல்லம்மா, சொல்லுமா இப்போ என்ன சொல்ல போற பதில்ன்றாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான், ஆனால் இப்போ அதை சொன்னால் மட்டும் உனக்கு வலிக்குதாமான்றாங்க. ஏன் கஷ்டம் எனக்கு மட்டும்தாம்மா தெரியும்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே முத்து, அப்பப்போ இந்த பார்லர் அம்மா எங்கேயோ போகுது, ஆனால் என்னவோ திருட்டு வேலை பண்ணுது, ஆனால் என்ன பண்ணுதுன்னு தான் ஒன்றும் புரியல, இந்த பார்லர் அம்மாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு அது என்ன திருட்டு வேலை பண்ணுதுன்றதை கண்டுபிடிக்கணும்னு முத்து நினைக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து யாருக்குமே தெரியாம போகுது, ஆனால் அங்கே சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கு, அது கையும் களமா பிடிச்சே ஆகணும்னு சொல்லி முத்து நினைக்கிறாங்க. பார்லர் அம்மா கண்டிப்பா இந்த டைம் நான் உன்னை விட மாட்டேன், ஏன்னா எங்களுடைய ரகசியம் தெரிய வரும்போது இப்படி பண்ணும்போது நான் உன்னை போட்டு கொடுக்காது இருப்பேன்னா ஏன்னா கண்டிப்பா நான் உன்னை போட்டு கொடுப்பேன் அப்படின்னு முத்து நினைக்கிறாங்க. ரோகிணி முத்துக்கிட்ட மாட்ட போறாங்களா? அதாவது ரோகிணியை வந்து கண்டுபிடிக்கணும், அவங்க என்னென்ன பல விஷயங்களை மறைச்சிருக்காங்கன்னு தான் முத்துக்கு தெரியும். ஆனால் முத்து வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து ரோகிணி மறைச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக வீட்டில் சொல்லி ஆகுவாங்க, சொல்லாத போக மாட்டாங்க. என்னதான் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.